Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பள்ளி நாட்களில் குழந்தைகளின் பெரும் தலைவலியாக இருப்பது எது என்று கேட்டால் அது வீட்டு பாடமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். பள்ளியில் ஆசிரியர்கள் கொடுக்கும் வீட்டு பாடங்களை செய்து முடிப்பதற்குள் அந்த மாணவனும் சரி அவர்களது பெற்றோர்களும் சரி பட்ட பாடுகளை நாம் அடுக்கிச் சொல்லலாம். தங்களது வீட்டு பாடங்களை செய்து வருமாறு பெற்றோர்களை கேட்கும் குழந்தைகளும் இப்பட்டியலில் அடங்குவார்கள். ஆனால் தற்போதும் அந்த வழக்கம் தொடர்கிறதா என்ற கேள்விக்கு பதிலும் கேள்விக்குறிதான். காரணம், இக்கால குழந்தைகள் பெற்றோர்களை விடவும் அதிகம் சிந்திக்கிறார்கள். அதற்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களும் ஒரு முக்கிய காரணமாகும். ஆனால் அதே தொழில்நுட்ப வளர்ச்சியானது அவர்களை சிந்திக்க விடாமல் செய்துவிட்டால் முடிவு என்னவாக இருக்கும்? கற்பனை கூட செய்து பார்க்க நம்மால் முடியாது. அப்படித்தான் ஒரு நிகழ்வு அமெரிக்காவின் அலாஸ்காவில் நடைபெற்றுள்ளது. அப்படி என்னதான் அங்கு நடந்தது என்பதனை கூற விழைகிறது மௌனத்தின் சப்தங்கள். அமெரிக்காவில் 3ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவன் அமேசான் நிறுவனத்தின் அலெக்சா இயந்திரத்தின் உதவி கொண்டு தனது வீட்டுப் பாடத்தினை செய்து முடிக்கின்றான். இந்த வீடியோவினை அம்மாணவனின் தாயார் இணையத்தில் வெளியிடுகிறார். இந்த வீடியோவை இணையத்தில் பார்த்து வரும் நெட்டிசன்கள் இக்காட்சிகள் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கின்றனர். காரணம், காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நிகழ்வுகள் குழந்தைகளின் சிந்திக்கும் திறனை சிதைப்பனவாகவும் மாணவர்களை சோம்பேறிகளாக மாற்றும் நிகழ்வாகவும் உள்ளன. வீட்டுப்பாடம் செய்யும் அந்த மாணவன் அலெக்சாவிடம் 5லிருந்து 3 கழித்தால் என்ன வரும் என்று கேட்கிறான். அதற்கு அந்த இயந்திரமும் ஒரு நொடியில் சரியான பதிலை கூறுகிறது. இதுபோன்று பல கேள்விகள், கடினமான கேள்விகள் அனைத்திற்கும் நிமிடத்தில், ஏன் சில வினாடிகளில், சில நொடிகளிலேயே பதில் அளிக்கிறது அந்த இயந்திரம். அவனுக்கு இப்படி உடனடியாக விடை கூறும் அலெக்சா அவனது வகுப்பறையிலோ அல்லது தேர்வு அறையிலோ பதிலளிக்க முடியுமா, அல்லது அதற்கு அனுமதிதான் உண்டா என்பது பற்றி யாரும் சிந்தித்து பார்க்கவே இல்லை. இன்னுமா பள்ளிகளில் வீட்டுப்பாடம் கொடுக்கின்றனர் என்று பலர் ஆச்சரியப்படலாம். பல பள்ளிகள் ஒர்க் ஷீட்டுகளுக்கு மாறிவிட்டன. வீட்டுப்பாடம் நிறைய மாணவர்களுக்கு சுமையாகத்தான் உள்ளது. சிலர் பள்ளியில் முழு நேரமும் படித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். வீட்டிற்கு வந்தால் பெற்றோர்கள் பாட்டு பயிற்சி, நடன பயிற்சி, கணினி பயிற்சி என்று பல பயிற்சிகளுக்கு மாணவர்களை அனுப்பிவிடுகின்றனர். மற்ற நேரங்களில் வீட்டுப்பாடம் செய்தால் அவர்கள் எப்போதுதான் விளையாடுவது?
என்ற கேள்வி அனைவர் மனதிலும் எழுகிறது. A sound mind in a sound body என்பதற்கொப்ப நல்ல உடல் வலிமையினை சிறிது நேரம் கூட விளையாட்டு மைதானத்திற்கே செல்லாமல் ஒரு மாணவன் எப்படி பெறுவது? மேலும் all work and no play makes Jack a dull boy என்ற பழமொழியும் கூறுவது என்ன? சிறிது நேரமாவது காற்றோட்டமாக உடற்பயிற்சி செய்தால் அன்றி மாணவர்கள் வலிமையான உடல் நலத்தை பெற முடியாது என்பது பலருடைய கருத்தாக இருந்து வருகிறது. இதனால் உடல் ரீதியான பாதிப்புகளும் மன அழுத்தமும் மாணவர்களுக்கு உண்டாகிறது. பள்ளி விட்டு வீட்டுக்கு வந்தாலும் டியூஷன் போகணும், வீட்டு பாடம் செய்யணும் என்று அடுத்தடுத்த வேலைகள் மாணவர்களை ஆக்கிரமித்து விடுகிறது. பொருளாதார மேதை அமர்த்தியா சென் தற்போதைய கல்வி முறை மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடியதாக உள்ளது. மேல் படிப்பு என்ற பெயரில் இயந்திரத்தனமாக அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள் அல்லது பிழியப்படுகிறார்கள் என்று கூறுகிறார். ஆசிரியர்கள் பயிற்சிக்காக வீட்டு பாடம் தருகின்றனர். ஆனால் அதனை பயிற்சியாக தராமல் அயற்சிப்படுத்துவதாய் தருகின்றனர். விடுமுறை நாட்களிலும் வீட்டு பாடத்தை கொடுத்து மாணவர்களின் மனச்சுமையை மலைச்சுமையாய் மாற்றுகின்றனர் அவர்கள். மொத்தத்தில் வீட்டு பாடம் உடல் சுமை அல்ல, மனச்சுமையே என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இத்தாலியின் வெனிஸைச் சேர்ந்த ராபர்டோ நெவிலிஸ் என்ற அறிஞர் தனது மாணவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக 1095 அல்லது 1905ஆம் ஆண்டு வீட்டு பாடங்களை கண்டுபிடித்தார் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இதற்கு வரலாற்று ரீதியாக எந்த சான்றுகளும் இல்லாததால் இது கட்டுக்கதையாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலும் தொழில்நுட்பத்தின் அதி தீவிர வளர்ச்சியால் இந்த தலைமுறையைச் சேர்ந்த பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் அதிகப்படியான மன அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் குழந்தைகளின் கற்பனை திறன் முடங்கிவிடுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் வீட்டு பாடம் மற்றும் செயல்முறை வகுப்புகள்தான் குழந்தைகளின் கற்பனை திறனை வளர்க்கும் என்று ஒரு சாரார் கருதி வருகின்றனர். ஆனால் பள்ளிகளில் 2ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு வீட்டு பாடம் தருவதற்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பள்ளிகளில் பறக்கும் படையை கொண்டு ஆய்வு செய்து 1 மற்றும் 2ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கு வீட்டு பாடம் தராமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் ஆய்வுக்கு பின் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற அந்த விதி கூறுகிறது.
தொழில்நுட்ப உலகில் கடந்த சில காலங்களாகவே சாட் ஜிபிடி பிரபலமாக உள்ளது. கேட்கும் கேள்விகளுக்கு பெருமளவில் சரியான பதிலை தரும் சாட் ஜிபிடி ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் பல வகைகளில் உதவி செய்து வருகிறது. ஆக நாம் நினைத்து பார்த்தால் குழந்தைகள் பள்ளிகளிலும் வீட்டு பாடங்களை கொடுத்து வீட்டிலும் பிழியப்படுகின்றனரா அல்லது ஊக்குவிக்கப்படுகின்றனரா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ஆனால் எப்படி இருந்தாலும் கடின உழைப்பு அதற்கான பயனை நிச்சயமாக கொடுக்கும். அதனால்தான் இக்காலத்து மாணவர்கள் பெற்றவர்களை விட மிக அதிக அறிவுத்திறனை கொண்டவர்களாக விளங்குகிறார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் too much of anything is good for nothing என்பதைப் போல அளவுக்கு அதிகமாக அவர்களிடம் நாம் எதிர்பார்ப்பதனால் மனச்சோர்வும் படபடப்பும் இயலாமையும் தான் வெளிப்படுகிறது என்பதும் ஒரு பக்கத்தில் உண்மையாகத்தான் இருக்கிறது. எதை சொல்வது எதை விடுவது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.